Let's prove to the society that we are energetic.
இருக்கை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து அவர்கள் அந்த இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்.
Let's prove to the society that we are energetic students of Sastha Higher Secondary School.
சீர்தாங்கும் ஏக திருத்துவத்தை சிந்தை செய்து சுத்த ஆவிதனை தோத்தரித்து இவ்விழாவினை ஆரம்பிக்கும் வண்ணமாக இறைவனை வேண்டி.
தற்போது வந்து மத்திய அரசு தான் தமிழக அரசை இயக்கி வருவதாக ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சொல்கிறீங்க. என்னை பொறுத்தவரை வைகோவுடைய கருத்தை குறித்து நான் வந்து பதில் சொல்ல நான் விரும்பலை. எனவே 4.5 ஆண்டு காலமாக மத்திய அரசு எதுவும் செய்யவில்லை என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். அவர் வந்து இந்தியாவின் பெருமையை வெளிநாடுகளில் வந்து உயர்த்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தான் அவர் பயணித்துக் கொண்டிருந்தாரே ஒழிய இங்கே வந்து எந்த மக்களுக்கான எந்த பணிகளும் சிறப்பாக செய்யவில்லை என்பது ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். தமிழகத்தில் வந்து இயக்கிறாங்கன்றது வந்து அது வைகோ தான் கேட்கணும். ஏன்னா தமிழக அரசில் வந்து ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவி, மாபெரும் தலைவி இழந்த பிறகு, அதாவது கப்பலில் மாலுமியும் இல்லாத போல் என்ன நடக்கும், உடனே அந்த வந்து மீண்டும் அதை சீர்படுத்தி செலுத்துவதே மிக கடினமான ஒன்றில் அதை வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் நமது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என்பதை மட்டும் என்னால் சொல்ல முடியும். மிகப்பெரிய ஒரு பேரிடரை சந்தித்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது தமிழகத்தை இன்று பார்க்கும்போது அவர்களால் முடிந்த இயன்ற அனைத்து பணிகளும் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் என்னால் சொல்ல முடியும். அதாவது சமத்துவ மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நல்லதை செய்யும்போது பாராட்டுவதும் தவறாக இருந்தால் சுட்டிக்காட்டுவதும் எங்களுடைய கொள்கையாக வைத்துக் கொண்டு நான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டு அறிக்கையும் கொடுத்து விட்டோம். நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை தான் நாங்கள் செய்வோன்றதை நான் கிளியராக சொல்லியிருக்கேன். உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்ற பிறகு நாங்கள் வந்து தேர்தலில் எப்படி நாங்கள் பங்கீடு செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய இருக்கோம்.
எனவே தி.மு.க அழைப்பு விடுத்தா போறதா சொல்லிருக்கீங்க. அது மாதிரி.
ஆனால் அவர்கள் அழைப்புக்காக நான் காத்து கொண்டிருக்கவில்லை. அழைப்பு கொடுத்தாலும் செல்வதாக நான் இல்லை. அதுதான் வருத்தமாக இருக்குது. உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும் நம்ம. ஏன்னா அடிப்படை வசதியை செய்ய வேண்டியது உள்ளாட்சி மன்றங்களை தேர்ந்தெடுத்தவர்கள் தான் செய்யணும். இந்த உள்ளாட்சி உறுப்பினர் இல்லாமல் தொடர்ந்து இன்னும் 6 மாதத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து அவங்க உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதுதான் சிறப்பு என்பது என்னுடைய கருத்து. இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் அன்றைக்கி வந்து கள்ளக்குறிச்சியை மீண்டும் ஒரு மாவட்டமாக உருவாக்கிய அடிப்படையில் போது அன்றைக்கே வந்து பல முறை சட்டமன்றத்தில் பேசிய தென்காசி தனி மாவட்டமாக உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை அன்றும் வைத்திருக்கின்றேன். அது பல விதத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நான் கொடுத்த வாக்குறுதிகளை ஒரு 70% நான் நிறைவேற்றிருக்கின்றேன். மீண்டும் அந்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நான் தென்காசியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் அதை நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தென்காசி தனி மாவட்டமாக இருக்க அனைத்து க்ரைட்டீரியா அவங்க வந்து மீட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 16 லட்சம் மக்கள் அங்கே இருக்காங்க. அதனால் எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கேன், எல்லா விதத்திலையும் தனி மாவட்டமாக செயல்படக்கூடிய தகுதி உள்ளது தென்காசி. அதை மாவட்டமாக பிரிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சினிமா துறையிலேருந்து வந்தவங்க வந்து மக்களை சந்தித்த பிறகு வாக்கு வங்கி இருக்கிறதா இல்லையான்றது அப்புறம் பார்க்க வேண்டிய விஷயம். வாக்கு வங்கி இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. நம்ம பார்த்துங்க, நல்ல தரையில் உட்காந்து நல்லபடியாக பண்ணுறாருங்க. அது எந்த அளவுக்கு அதை முதலே பண்ணியிருக்கலாம்ல, நிறைய விஷயம் செஞ்சுருக்கலாம். இப்போ வந்து முயற்சி எடுக்கிறார். முயற்சி வந்து எடுக்கிறது வேண்டாம் நான் சொல்லலை. முயற்சி எடுக்க கையில் ஏதோ சீட்டு வச்சுட்டே பார்த்துட்டு இருக்காரு, என்னன்னு தெரில. அதை நீங்கள் தான் கேட்டு சொல்லணும். வந்து இன்றைக்கி தான் செயல்படணும்னு ஏதோ முற்படுறாரு. செயல்படணுன்றது இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் பார்க்கும்போது இது வந்து ஏதோ ஒரு புதிதாக எடுக்கின்ற முயற்சி போல் தான் தெரிகிறது ஒழிய ஏற்கனவே இவர்கள் நடத்தி வந்ததாக தெரியவில்லை. இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஏற்கனவே ஊராட்சி உள்ளாட்சி மன்றங்கள் தேர்தல் நடந்தாலும் சரி நடக்காவிட்டாலும் சரி மக்களுக்காக சேவை செய்வதற்காக இது போன்ற நிகழ்வுகளை நடத்தியிருந்தால் இது அதை தான் தொடர்கிறார்கள் என்று சொல்லியிருக்கலாம்.
இல்ல, அவர் வந்து துணை முதலமைச்சர் இருக்கும்போது எடுத்துருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
துணை முதல்வராக மட்டும் இல்லைங்க, அவங்க இயக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கொள்கை அடிப்படையில் இந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த உறுப்பினராக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றிருந்தாலும் மக்களை சந்தித்து இது போன்று நாங்கள் வந்து அவர்கள் குறைகளை கேட்போம் என்ற முடிவு எடுத்திருந்தால் அது சிறப்பாக இருந்திருக்கும். இது புதுசாக பண்ணுறது வந்து ஒரு கவன ஈர்ப்பாக தெரிகிறது.
நீங்க முதல்லயே வெளியே வந்து ஆமா, ஏன்னா நேரம் ஆகிட்டே இருக்கு பார்த்தீங்களா?
அது கவன ஈர்ப்பாக தான் தெரியுது. அது வந்து அது நல்லது செஞ்சால் நல்லதுதான், அது வேண்டாம்னு சொல்ல. ஆனால் கவன ஈர்ப்பாக தெரிகிறது நான் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டு தான் சொல்லிருச்சு. ஆமா,
அது வந்து ஏதோ சொல்லணுன்றதை வந்து கையில் வச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காரு. அது கையில் இல்லாமல் பேசலாமே.
அதுவுமே ஸ்கிரிப்ட்னு நினைக்கிறீங்களா?
தெரியல, அது தெரியல, நீங்கள் தான் சொல்கிறீங்க ஸ்கிரிப்ட்னு.
சரி, கொஞ்சம் இல்லை முடிஞ்ச பிறகு நீங்க
இல்லை, எதுவுமே வந்து அவர் வந்து ஒரு குறிப்பு வைத்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து இவ்வளோ தூரம் ஒரு மிக மாபெரும் தலைவருடைய புதல்வனாக இருந்து துணை முதல்வராக பயணித்தவருக்கு ஒரு கிராம சபையில் சென்று உட்காரும் போது அவர்கள் கோரிக்கை என்னவாக இருக்கும், எதை பற்றி கேட்பார்கள் என்று அறிந்து வைத்து பேசியிருக்கலாம். இப்போ நான் சைடில் சிட்டியாக வச்சிருக்கேன், நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட்டாக பண்ணீங்க. இல்லை இல்லை, நல்லா அதை தான் சொன்னேன், வேறு ஒன்றும் சொல்ல.